ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் மீனம் ராசி அன்பர்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய புத்தாண்டு எப்படி இருக்க போகுது, என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். 2025ஆம் ஆண்டு நிறைவடைய இன்னும் ஒரு சில நாட்கள் தாங்க இருக்குது. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப எதிர்பார்ப்பு அப்படின்றது வந்திருக்கும். 2026 எப்படி இருக்க போகுது, எப்படி பிறக்க போகுது, கல்வி எப்படி இருக்கும், உத்தியோகம் எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயங்களிலுமே மக்களுக்கு பார்த்திங்கன்னா எதிர்பார்ப்புகள் கூடிக்கிட்டே தான் போகும். புதுசாக ஒரு வருடம் பிறக்குது அப்படின்னா எல்லாருக்குமே இது வந்து இருக்கக்கூடியது தான். ஸோ இந்த ஆண்டு நமக்கு வெற்றிகரமாக இருக்கணும், நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் எல்லாருமே வந்து இருப்போம். ஸோ அந்த மாதிரி எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய மீனம் ராசி என்பர்களுக்கு புத்தாண்டில் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான மாற்றங்கள் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2026 இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் குரு பகவானுடைய வீட்டில் போய் அமர்ந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா 2026 இறுதியில் சனி செவ்வாயோட வீட்டுக்கு வந்து போக போகிறாரு. ஸோ இந்த கிரகங்களுடைய முக்கியமான மாற்றத்தால் மருத்துவத்துறையில் ஒரு புரட்சியை வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ யாருமே வந்து இவ்வளோ நாளாக சாதிக்க முடியாத விஷயங்களை மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்க இந்த டைமில் வந்து சாதிக்கலாம். இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி மருத்துவத்துறை மாதிரி வெற்றி பெறக்கூடியது அப்படின்னா விவசாயம். விவசாயத்துறை இந்த ஆண்டு நல்ல முன்னேற்றம் பார்க்கும். தங்கம் விலை பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து உயர்வாக தாங்க இருக்கும். தங்க விலை வந்து குறையாது, வாய்ப்பில்லை. தங்கம் விலை உயர்வு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நிலநடுக்கம், மழை வெள்ளம் இது மாதிரியான இயற்கை சீற்றங்கள் இந்த ஆண்டு வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ மலை பிரதேசங்களில் இருக்கக்கூடியவங்க, கடற்கரை ஆற்றங்கரை ஓரங்களில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. ஏன்னா 2026 இதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த விஷயத்துலலாம் பார்த்து உஷாராக இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் 2026 புத்தாண்டில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு குஜராத், மும்பை இது போன்ற பெருநகரங்கள் பெரிய அளவு பாதிப்புகள் அடையிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் மழை வெள்ளம் அதிகமாக இருக்கும். தண்ணி வந்து அதிகமாக வரும், மழை நிறையா இருக்கும். உலக அளவில் பார்த்தோம் அப்படின்னா இலங்கையில் மீண்டும் ஒரு பிரச்சனை வந்து வரும். ஸோ இலங்கை மக்கள் மீண்டும் ஒரு மிகப்பெரிய சிக்கலில் வந்து சிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த ஆண்டில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்தியர்கள், தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக பிரச்சனை இருக்குது, பாதிப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் உங்களுடைய தாயகம் திரும்புறதுக்கு பாருங்கள், அதுதான் நல்லதும் கூட. பல பகுதிகளில் பாதிப்புகள் இருக்கும் அப்படின்றதுனால பெரிய நோய்கள் பரவறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
ஸோ அதனால் எல்லாருமே பார்த்து சேஃபாக இருந்துக்கோங்க. 2026 தீவிரவாதிகளுடைய தாக்கமும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி நடிகர்கள், விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய பிரபலங்கள், நீங்கள் எல்லாருமே என்ன பண்ணணும்னா ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கணும். ஸோ வேலை வேலைன்னு வேலை ஓடிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஆரோக்கியம் வந்து சரியாக பார்க்காம விட்டுடாதீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி ஊடகம், ஐடி, உணவு, விவசாயம் இந்த துறைகளில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குது. ஸோ புதுசாக தொழில் தொடங்கக்கூடியவங்க எல்லாமே இந்த துறைகளை சார்ந்து நீங்கள் திட்டமிட்டு வந்து தொழில் தொடங்குங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உணவுத்துறை, விவசாயத்துறையெல்லாம் நல்ல முன்னேற்றம் பார்க்கும். அதனால் நீங்கள் ஒரு ஹோட்டல் சின்னதாக வச்சிங்க அப்படின்னா கூட நல்ல ஒரு மூமெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சிந்தித்து செயல்படுங்க. இந்த புத்தாண்டு பொதுவாக எல்லாருக்கும் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்களை மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை தாண்டி இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மீனம் ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அதோடு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு நல்லா இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன வழிபாடுகள் செய்யலாம், பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றதையும் தெளிவாக பார்க்கலாம். மீனம் ராசி ராசி மண்டலத்தில் 12வதாக இருக்கக்கூடிய ராசி. இந்த ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஏழரை சனியானது உங்களுக்கு நடந்துட்டு இருக்குது. அதுவும் ஏழரை சனியில் ஜென்ம சனியானது இப்போ நடந்துட்டு இருக்குது. ஜென்ம சனி அப்படின்றதுனால உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்கும். எந்த அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சி இருக்கோ அதே அளவுக்கு பிரச்சனைகளும் இருக்கும். ஜென்ம சனி அப்படிங்கிறதுனால நிறைய உடற்பாதிப்புகள் தான் ஏற்படும். ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. அடிக்கடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை இருக்கும், ஆனாலும் வந்து செய்ய முடியாத மாதிரி உடல் வந்து சோர்வாக இருக்கும். அதனால் உடற்பயிற்சி செய்யுங்க, நல்லா ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. ரெஸ்ட் எடுக்கிறது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய உடல் இயக்கம் எந்த அளவுக்கு இயங்குதோ அந்த அளவுக்கு வந்து ஓய்வும் அவசியமானது. அதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜென்ம சனியில் இருக்குது அப்படின்றதுனால மீனராசிக்காரங்க பெரும்பான்மையானோர் பார்த்திங்கன்னா திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் வந்து அந்த கன்ஃபியூஷன்லாம் வேணாம். ஏன்னா திருமணம் நடக்கும், திருமணத்திற்கான யோகங்கள் இருக்குது. அதனால் திருமணம் ஆகாதவங்க, ரொம்ப நாளாக வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களாம் இந்த டைமில் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல திருமணம் நடக்கும். திருமண யோகம் இருக்குது. வேலை, தொழில், உத்தியோகம், பெயர், புகழ், பதவி அப்படின்னு எல்லாமே கிடைக்கும். அதெல்லாம் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. ஆனால் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதுவும் குறிப்பிட்டு மின் ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இந்த டைமில் நல்ல ஒரு ஏற்றத்தை பார்ப்பீங்க. எம்எல்ஏ, எம்பி, மந்திரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட அரசியல்வாதிகளுக்கு கிடைக்கும். ஸோ மீனராசியை உடையவங்க, அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. ஏன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நீங்கள் இருக்கக்கூடிய லெவலில் இருந்து அடுத்த ஒரு முன்னேற்றத்தை தான் பார்ப்பீங்க. உங்களுக்கு செல்வாக்குகளானது கூடிட்டே போகும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான ஏற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் எந்த வேலை செஞ்சிட்டு இருந்தாலும், எந்த ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ மீனராசிக்காரங்களாம் வேலை செய்கிறத விட தொழில் செய்யுங்க. அது உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும்.
நல்ல ஒரு அனுகூலமான காலகட்டம், நல்ல வாய்ப்புகள், நல்ல யோகங்கள் நிறைந்திருக்கக்கூடிய நாட்களை தவற விடக்கூடாது. ஸோ அந்த டைமில் நீங்கள் கெட்டமாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னாவே போதும், உங்களுடைய தொழிலை நீங்கள் நல்ல வளர்ச்சியை வந்து பார்க்கலாம். எல்லா யோகமும் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு யோக காலம்தான். ஆனால் இந்த டைமில் மீனராசிக்காரங்களுக்கு இருக்கவே கூடாத ஒரு விஷயம் அப்படின்னா கோபந்தான். கோபப்பட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயம் நடக்காது. பிள்ளைங்க விஷயத்தில் அதுவும் குறிப்பாக நீங்கள் கோபமே வந்து படக்கூடாது. பிள்ளைங்களெல்லாம் அவங்களுடைய போக்கில் நீங்கள் தட்டி கொடுக்கணும். பிள்ளைங்களுடைய படிப்பு, உத்தியோகம், வியாபாரம், தொழில் இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். நீங்கள் கவனம் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா பிள்ளைங்களை வந்து கவனம் இல்லாமல் தான் இருப்பாங்க. அவங்கள வந்து அதுக்கப்புறம் திட்டுறதுனாலையோ அடிக்கிறதுனாலையோ எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ நீங்கள் அவங்க மேலே நல்ல ஒரு கேர் எடுத்து பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டங்களில் தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்களை இன்னும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தொழில் நல்ல வளர்ச்சி அடையும் தான், ஆனாலும் அதுக்கு நம்ம எப்படி இருக்கணும்னா கவனமாக இருக்கணும், பார்த்து முறைப்படி வந்து செய்துக்கிட்டு கொண்டு போகணும். அதை விட்டுட்டு எல்லாமே வந்து சரியாக நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு விட்டுறக்கூடாது. கிரகநிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது கேதுவும் சரி ராகுவும் சரி உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ரொம்ப சிக்கலாக இருக்காங்க. ஸோ கேது ராகுக்குள்ளே வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கிரகங்கள் இப்படி மாட்டிகிட்டு இருக்கிறதுனால இந்த டைமில் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றணும், தொழில் ரீதியாக அற்புதமான முன்னேற்றங்கள் இருக்கணும், வியாபாரம் செய்கிறதுல முன்னேற்றங்கள் இருக்கணும், அனுகூலங்கள் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்யறீங்க அப்படின்னா எளிமையாக செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா கோளாறு பதிகத்தை வந்து படிங்க. படிக்க தெரிஞ்சவங்க படிங்க, படிக்க தெரியாதவங்களாம் கேளுங்க, இல்லைன்னா கூடவே வந்து சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் செய்கிறது எல்லா வகையிலையுமே உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். ஸோ தொடர்ச்சியாக உங்களுக்கு இருந்துட்டு இருக்கக்கூடிய மன கஷ்டம், பண கஷ்டம், எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காமல் செய்யுங்க. கோளாறு பதிகம் அப்படின்னு நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்கனாலே வந்துடும். ஸோ அதை நீங்கள் கேளுங்க. அந்த பதிகத்தை கேட்க கேட்க உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே போல் வேற்று மதத்தினவரால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். யாரோ ஒரு மதத்துக்காரங்க, ஆனால் அவங்க மூலிமா உங்களுக்கு ஒரு அனுகூலம் கிடைக்கும், ஒரு புகழ் கிடைக்கும். ஏற்றுமதி, ஷேரு, ட்ரேடிங்கு இப்படி எல்லா விதத்துலேயுமே உங்களுக்கு அனுகூலங்கள் இருக்குது. அதுவும் குறிப்பாக ரியல் எஸ்டேட்லலாம் பார்த்தீங்கன்னா பெரிய சம்பாத்தியம் கிடைக்கும். மீனராசிக்காரங்க ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவங்களாம் ரொம்ப நல்ல நிலைக்கு வந்துடுவீங்க. எல்லாத்துலேயுமே நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான யோகம் இருக்குது. நீங்களே நினைக்காத அளவுக்கு வெற்றிகள் கிடைக்கும், நினைக்காத அளவுக்கு ஏற்றங்களை பார்ப்பீங்க. இதெல்லாம் நம்ம நினைக்கணும், நடக்கவே இல்லையே, இதுக்கு நம்ம வந்து சரியானவங்களா அப்படின்ற மாதிரி கூட நீங்கள் சிந்திப்பீங்க. அந்த அளவுக்குலாம் கூட மாற்றங்கள் வந்து நடக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து நினைத்து பார்க்காத விஷயங்கள் எல்லாத்தையுமே மீனராசிக்காரங்க இந்த ஆண்டில் வந்து சந்திக்க போகிறீங்க.
உங்களுடைய நம்பிக்கை பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த நம்பிக்கை வந்து உங்களுக்கு இப்போ தான் வந்து பிறக்கும். நம்மளாலையும் எல்லாம் சாதிக்க முடியும், செய்ய முடியும் அப்படின்ற மாதிரியான நம்பிக்கைக்கு வருவீங்க. திருமணத்தில் என்னென்ன தடைகளை பார்த்துட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே வந்து மாறிடும். குறிப்பாக திருமண தடை வந்து மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறமா மாறிடும். ஸோ திருமணத்தில் பாதிப்புலாம் எதுவும் இருக்காது, திருமணம் நடக்கும். அதே போல் திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். பிள்ளைங்க விஷயத்தில் நிறைய நன்மைகள் நடக்கும். கண்டிப்பாக மறக்காமல் மீனராசிக்காரங்க இந்த 2026 குலதெய்வத்தை போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஏற்றங்களை கொடுக்கும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ இல்லை அமாவாசையோ பௌர்ணமியோ இந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல நாளாக பார்த்து உங்களுடைய குலதெய்வத்துக்கு போய் நீங்கள் ஒரு பூஜை போட்டு வாங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு மாற்றங்களை கொடுக்க இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான். சுபவிரயங்கள் வந்து நடக்கும். ஸோ மீன ராசியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு அமைப்பு உங்களுக்கு புது புது விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும். இரத்த பந்த உறவுகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நிறைய முதலீடுகள் செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. வீடு, நகை, ஷேரு, நிலத்தில் முதலீடு இதெல்லாம் நீங்கள் எதை வேணால் செய்யலாம். எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் பிள்ளைங்களுடைய விஷயத்தில் வண்டி வாகனங்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும். அடிக்கடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும். அதுலேயே அடிவயிறு, முதுகு, தண்டுவடம், மலக்குடல், சிறுநீரக பாதிப்பு இந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் இயக்கக்கூடிய மனராசி என்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த வருடத்தில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வண்டி வாகனத்தில் போகும்பொழுது உங்களுக்கு விபத்துக்கள் ஏற்படலாம். அதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த விஷயங்களை எல்லாம் பார்த்து கவனமாக நடந்துக்கோங்க. மற்றபடி மீனராசிக்காரங்க எல்லா விஷயங்களுமே பார்த்துருப்பீங்க. என்னென்ன விஷயங்கள் எப்படிலாம் நடக்க போகுது அப்படின்றத கண்டிப்பாக அதெல்லாம் மறக்காமல் வந்து செய்யுங்க. இந்த பதிவில் நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு போல் இன்னும் நிறைய தகவல்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பதிவேற்றம் பண்ணிகிட்ருக்கோங்க. ஸோ அதையும் மிஸ் பண்ணாமல் பார்த்து பயன்பெறுங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் தவறாமல் வந்து செய்யுங்க. இந்த பதிவை போல் மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.